Hi everyone, நம்ம இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணும்போது ஆல்ரெடி நம்ம பார்ட்டி கிரியேட் பண்ணியிருப்போம். அவங்களோட அட்ரஸ் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். நம்ம ஒவ்வொரு டைம் இன்வாய்ஸ் போடும்போதும் அதே பார்ட்டியை நம்ம செலக்ட் பண்ணி இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணிடுறோம். E-way bill and e invoice இருந்துச்சுன்னா நம்ம ரைஸ் பண்ணி குட்ஸை வந்து டிஸ்பேச் பண்ணிடுறோம். நடுவில் வந்து ஜிஎஸ்டியில் ஏதாவது உங்களுக்கு வந்து செக் பண்ணுறாங்க அப்படின்னம்னா இப்போதான் நமக்கு தெரிய வருது பார்ட்டி வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நம்ம கொடுத்த இன்வாய்ஸ்ல வந்து பழைய அட்ரஸ் இருக்கு அப்படிங்கிறது அப்பதான் நமக்கு தெரிய வருது. நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பார்ட்டியோட தங்களோட அட்ரஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்குங்கிறத இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நமக்கு வந்து ஜிஎஸ்டியில வந்து செக் போஸ்ட்ல இல்லை செக்கிங்ல வந்து நம்மளது இன்வாய்ஸ் மாட்டுச்சு அப்படின்னா நமக்கு ப்ராப்ளம் தான். ஸோ இதை எப்படி நம்ம ப்ரிவென்டிவா மெ மெஷர் பண்ணி கரெக்ட் பண்றது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நீங்க இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணும்போது பார்ட்டி நீங்க செலக்ட் பண்றீங்க அப்படின்னம்னா பார்ட்டியை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ல பார்ட்டியோட நேம், அட்ரஸ் எல்லா டேட்டாவுமே உங்களுக்கு ஃபெச் ஆகி உங்களுக்கு ஃபில் ஆயிரும். இந்த இடத்துல ரைட் சைடு உங்களுக்கு ஒரு பட்டன் இருக்கும், ஃபெச் டீடைல்ஸ் யூசிங் ஜிஎஸ்டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். நீங்க அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பார்ட்டியோட ஜிஎஸ்டி நம்பர் வந்து இந்த இடத்துல ஃபில் ஆயிருக்கும். ஜஸ்ட் நீங்க என்டர் கொடுத்தீங்கன்னா போதும். Tally என்ன பண்ணும் அப்படின்னா ஜிஎஸ்டி போர்ட்டல்ல இருக்கிற அவங்க கஸ்டமரோட பேர் என்ன, லீகல் நேம் என்ன, அட்ரஸ் என்ன, அவங்க ஸ்டேட்டு, பின்கோட், ரிஜிஸ்ட்ரேஷன் டைப் என்ன, அவங்க ரெகுலர்ல இருக்காங்களா காம்போசிட்ல இருக்காங்களான்றதை சொல்லும். அதே மாதிரி ஜிஎஸ்டியோட ஸ்டேட்டஸுமே சொல்லும். இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா நான் லெஜர் கிரியேட் பண்ணும்போது கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் நம்ம ஜிஎஸ்டி போர்ட்டலில் நம்ம செக் பண்ணும்போது அவங்க வேற ஒரு அட்ரஸ்ல இருக்காங்க. ஸோ இந்த இடத்துலயே நமக்கு வந்து தெரிஞ்சிருது, ஸோ அட்ரஸ் சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ட்டிகிட்ட ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம அட்ரஸை சேஞ்ச் பண்ணலாம். அட்ரஸை சேஞ்ச் பண்றதுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஒரு பட்டன் காப்பி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுப்பாங்க. பையரோட டீட்டெயில் மட்டும் அட்ரஸ் மட்டும் மாத்துறதா, இல்லை கன்சைனியோட அட்ரஸும் மாத்துறதா, இல்லை பையர் அண்ட் கன்சைனி ரெண்டுமே மாத்துறதா அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த சினாரியோல பையர் அண்ட் கன்சைனி ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அதனால நான் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்றேன். ஸோ பையர் அண்ட் கன்சைனி ரெண்டுலையுமே வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் இந்த ஸ்க்ரீன் அக்செப்ட் பண்ணோடனே அட்ரஸ் ஃபுல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்னு இருந்துச்சு, இப்போ நியூ அட்ரஸ் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் இன்வாய்ஸ் நான் ரைஸ் பண்றேன். ஸோ நான் இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டேன். நான் ப்ரிவியூ பார்க்குறேன் அப்படின்னா நியூ அட்ரஸ் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆயிருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு இஷ்யூ டவுட் வந்திருக்கலாம், இது வந்து இந்த இன்வாய்ஸ்ல மட்டும் மாறிச்சா இல்லை லெஜர்லையும் மாறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லெஜர்ல மாறாது. ஸோ நான் லெஜர்ல போயிட்டு இந்த பார்ட்டியில போய் பார்க்குறேன்னா உங்களுக்கு பழைய அட்ரஸ் தான் இருக்கும், இங்கே சேஞ்சஸ் ஆயிருக்காது. ஸோ இங்கேயும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா லெட்ஜர்க்குள்ள வந்துட்டு டீடைல் யூசிங் ஜிஎஸ்டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு Tally யில இருக்கிற அட்ரஸ் என்ன, போர்ட்டலில் இருக்கிற அட்ரஸ் வந்து ப்ளூ கலர்ல உங்களுக்கு லெஃப்ட் சைடு காமிக்கும். ஸோ நான் இங்கே அப்டேட் பண்ணுறதுன்னா அப்டேட் ஆஸ் பர் போர்ட்டல் அப்படிங்கிற பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா அட்ரஸ் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா ஆயிரும். ஸோ நான் இங்கே அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபர்தராக நான் போடுற இன்வாய்சஸ்ல நியூ அட்ரஸ் வந்து உங்களுக்கு ஃபில் ஆயிரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பில்லிங் செக்ஷன்ல இருக்கிறவங்க இதை பார்த்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா நடுவில் நம்மளோட இன்வாய்ஸ் ஏதாவது இடத்துல மாட்டுச்சு, அட்ரஸ் சேஞ்சஸ்னால நமக்கு வந்து ஏதாவது ஃபைன் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரிவென்டிவா எடுத்துக்க முடியும். இதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஜஸ்ட் ஒரு ஒரு டூ செகண்ட்ஸ் த்ரீ செகண்ட்ஸ்லேயே நம்ம அந்த டேட்டா வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட முடியும். ஸோ பில்லிங்ல இருக்கிற எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. Thank you. இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸுக்கு VeeVee Infotech சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.